சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவரை பாதுகாக்கிறது தானே அர்த்தம். அந்த வேலையை தானே பண்ணுறாங்க.
ம், ம். ம்.
அப்போ காமன் அஜெண்டா வந்து டிஃபீட் எடப்பாடி பழனிசாமி.
ஓகே.
ஆனால் தேர்தல் வந்து எதிர்கட்சி தலைவருக்கு உண்டான தேர்தல் கிடையாது.
ம், ம்.
முதல்வருக்கு தான் தேர்தல் நடக்கும் தமிழ்நாட்டில்.
ம்.
ஆனால் முத முறையாக எதிர்கட்சி தலைவராக யார் வரணும், எதிர்கட்சி தலைவராக யார் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு தேர்தல் ஒன்று நடக்கும் போகுது.
ம், ம்.
அந்த தேர்தலுக்கு ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், விஜய் அவர்கள் எல்லாமே சேர்ந்து வேலை செய்வாங்க.
ம், ம். ம். ம், ம்.
இதில் தவெகவை நம்ம சேர்த்துக்கலாம்.
ம். இல்ல, ஏன்னா அது டிஎம்கே வந்து இப்போ வீழ்த்த முடியாத பொசிஷன்ல இருக்குன்னு இவங்க எல்லாருமே நம்பிட்டாங்களா? நீங்க சொல்ற மாதிரி எதிர்க்கட்சி தலைவர்
இல்லைங்க, இப்போ நேற்று செம்மலை அவர்களோட அந்த கருத்தை வந்து நீங்கள் பார்க்கணும். ஊடகங்களில் உட்காந்து பேசுகிறாங்க, பத்திரிகை செய்திகள் நம்மளை பற்றி வர்றது கிடையாது, நமக்கு இருட்டடிப்பு செய்கிறாங்கன்ற மாதிரி அங்கேயும் பேசியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறமா கீழேயும் டிஸ்கஷன்லாம் பண்ணும்போது அதிமுககாரங்க அந்த பாயிண்ட் கரெக்டு, நமக்கு வந்து மீடியா கவரேஜே கிடைக்கிறது கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் வந்து திமுகவுக்கு சாதகமான செய்திகளோ இல்லை விஜய் முன்னேறுகிறார், விஜய் முந்திட்டு வருகிறார், எழுபது சதவீதம் வாக்குகள், அதாவது எழுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சிருவாருன்னு.
ம். ம், ம். ம்.
இவங்களும் அங்கே நேற்றெல்லாம் என்ன வேலைன்னா இவங்க இவங்களுக்குள்ளே பேசியிருக்கிறாங்க. இந்த செய்திகள் எல்லாம் பார்த்தோன்னா எழுபது எம்எல்ஏனா யார் விஜய் கட்சியில்? சரி, செங்கோட்டையன் ஒன்று, ஆதவ் ஒன்று, ராஜ்மோகன் ஒன்று, அப்புறம் அப்படியே யோசிச்சுட்டு வந்தாலும் பத்துக்கு மேலே தாண்டலை பேருக்கு, அது வேட்பாளர்ன்றதுக்கு.
ம்.
அப்போ மிச்சம் அறுபது எப்படி எங்கேருந்து வந்தது அப்படின்னா புரியல.